குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம்தோறும் வாங்குவேன்.
பதவி வெறியால் மனநலன் பாதிக்கப்பட்டவர் போல அண்ணாமலை அரசியல் நாகரிகமில்லாமல் பேசி வருகிறார் என அதிமுகவின் udhayakumar கூறினார்.
ஆக்டோபஸ் annamalai ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு உளறுகிறார், வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கிறார் என்று பார்த்தால், தமிழ்நாட்டிலே அவர் கடந்த காலங்களிலே மாநில தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதலாக அவர் கட்டவிழ்த்து விட்டு வந்த கட்டுக்கதைகள் அனைத்தும் பச்சை பொய், சாத்தியமற்றது என்று வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. மிகப்பெரிய வரலாறு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டு, அந்த கட்சியினுடைய முகவரியை விலாசத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு, ஆக்டோபஸ் அறவேக்காடு இன்றைக்கு அட்டைப்பூச்சி annamalai தன்னுடைய முகவரியை விலாசத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு அவர் எடுத்து வந்த சுயநலத்தோடு எடுத்து வந்த அத்தனை முயற்சிகளும் இந்த கடந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலில் அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. ஆகையால் தன்னுடைய தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் பதவிக்கு குந்தகம் வந்து விடுமோ, ஆபத்து வந்து விடுமோ, அந்த தலைவர் பதவியை தக்க வைக்காமல் போய்விட்டால் நாம் அனாதையாகி விடுவோமோ, நம்முடைய முதலமைச்சர் கனவு தகர்ந்து போய்விடுமோ என்றெல்லாம் நினைத்துத்தான் உச்சபட்சமாக வரம்பு மீறி அரசியல் பண்பாடின்றி, அரசியல் நாகரிகமின்றி, அரசியலுடைய அந்த இலக்கணத்தை தகர்த்து இன்றைக்கு அவர் உளறி வருகின்றார்கள். அன்னை தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு அணு அளவும் உழைப்பை தந்திடாத ஆக்டோபஸ் annamalai போன்ற இந்த பைத்தியங்கள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக கனவு கண்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலே, இந்த பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிற இந்த பைத்தியங்களினுடைய இந்த காலத்தையும் நாம் கவனமாக கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் தினந்தோறும் வம்பு வழக்கு இழுக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை தொண்டர்கள், விசுவாச தொண்டர்கள், மூத்த தொண்டர்கள், உழைத்த தொண்டர்கள், கொண்டிருக்கிற தொண்டர்களுடைய உழைப்பை உறிஞ்சி தன்னை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துகிற அந்த ஒற்றை வேலையை மட்டும் தமிழ்நாட்டிலே, ஜனநாயக நாட்டிலே, மக்களாட்சி தத்துவத்திலே யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக வரலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியவே பின்னுக்கு தள்ளிவிட்டு, தான் சார்ந்த கட்சியவே பின்னுக்கு தள்ளிவிட்டு அனைத்து கட்சிகளையும் அழிப்பேன் ஒழிப்பேன் என்று ருத்ர தாண்டவம் ஆடுகிற, வானத்துக்கு பூமிக்கு குளிக்கிற ஆக்டோபஸ் annamalai அவர்களே, உங்களுடைய தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பங்களிப்பினுடைய பட்டியலை வெளியிட தயாரா? மத்தியில ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் இன்றைக்கு பட்ஜெட்டிலே நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாடு என்கிற பெயர் ஒரு இடத்திலே கூட இடம்பெறவில்லை. துப்புக்கட்ட annamalai துடித்து எழுந்து சீறி எழுந்து தமிழ்நாடு இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, நிதிநிலை அறிக்கையில இடம்பெறவில்லை, பீகார் இடம்பெற்றிருக்கிறது, ஆந்திரா இடம்பெற்றிருக்கிறது, தமிழ்நாடு இடம்பெறவில்லையே என்று பச்சை தமிழன் ஆக்டோபஸ் annamalai துடித்து எழுந்திருக்க வேண்டாமா? அது குறித்து இதுவரை வாய் திறக்கவில்லை. சிறப்பு திட்டங்கள் குறித்து வாய் திறக்கவில்லை. திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து வாய் திறக்கவில்லை. ரயில்வே திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு வாய் திறக்கவில்லை. திட்டங்களுக்கு ஒதுக்கிய அந்த நிதியை ரத்து செய்துவிட்டு 1000 ரூபாய் ஒதுக்குகிறேன் என்று பிங்க் புத்தகத்தில் அறிவித்ததை பற்றி வாய் திறக்கவில்லை ஆக்டோபஸ் annamalai பைத்தியமே. இப்படி பைத்தியம் பிடித்தது போல் அதிகார பதவி வெறி பிடித்து தமிழ்நாட்டிலே கேட்பதற்கு நாதியில்லை என்பதைப் போல எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், யாரை வேண்டுமானாலும் பேசலாம் என்று அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? மக்கள் கொடுத்ததா? நிறைகுடம் தழும்பாது. எங்கள் பொதுச் செயலாளர், எங்கள் தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் நிறைகுடம். நீங்கள் காலி தகர டப்பா. இந்த காலி தகர டப்பா சத்தம் எழுப்பும். அந்த சத்தத்தாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.